South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் வழக்கறிஞர் திரு இளங்கோவன் அவர்கள். வணக்கம்.
South Beat நேயர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கங்கள்.
முன்னாள் அமைச்சர் senthil balaji 471 நாட்கள் கழித்து சிறையிலிருந்து ஜாமீன்ல வெளியே வந்திருக்கிறாரு. அவர் மீண்டும் அமைச்சராவதற்கு எந்த தடையும் இல்லை அப்படின்றத அவங்க வழக்கறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த சூழல்ல அவர் அமைச்சராவதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பாக்குறோம். இன்னொரு பக்கம் பேசுறவங்க யாருமே அந்த வழக்குக்குள்ள அதிகமா பேசல. அவர் விசாரணை கைதியாக இத்தனை நாட்கள் அமலாக்கத்துறை அவரை வைத்திருந்தது குற்றம் அப்படின்ற அது தவறு அப்படிங்கிற அடிப்படையில் தான் பேசப்படுது. இந்த வழக்கை குறித்து ஏற்கனவே நம்ம கூட பேசியிருக்கிறோம். திமுக எதிர்ப்பாளர்கள் senthil balaji மீண்டும் அமைச்சர் ஆகட்டும், அப்புறம் தானே இருக்க போகுது, அப்புறம் தானே என்ன நடக்க போகுது நீங்க பார்க்க போறீங்க அப்படின்றதெல்லாம் ரொம்ப உற்சாகமா பேசுறாங்க. இன்னொரு பக்கம் senthil balaji இல்லாம கோவை அந்த மேற்கு மண்டலத்துல திமுக ஒரு பெரிய வெற்றி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அடைஞ்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க இந்த அரசியல் சூழலை?
ரெண்டு விஷயம் நல்லா கவனிக்கணும். பத்திரிகைகள் கவனிக்காத ஒன்றை தெளிவுபடுத்துவோம். senthil balaji அவர்கள் மீது இரண்டு விதமான வழக்குகள். ஒன்று, அவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த பொழுது வேலை தருகிறேன் என்று பணம் பெற்றார் என்கிற குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டை பதிவு செய்தது அவர் பணிபுரிந்த அவர் கட்சியின் ஆட்சியே, அதிமுக ஆட்சியில தான் பதிவு செய்தாங்க. அதற்கு ஒரு வடிவம் போயிட்டு வெறும் 420 கேஸ் தானே, பணம் தானே வாங்கிட்டேன்னு சொல்றாங்க. அது கூட senthil balaji இல்லை, சண்முகம் மற்ற மற்ற அவருடைய பிஏ ஆட்கள் அவங்க போயிட்டு என்னப்பா நீ எவ்வளோ காசு கொடுத்தேன்னு சொல்றேன், இந்தா காசு, கேஸை வாபஸ் வாங்கிக்கன்னு சொல்லி காம்ப்ரமைஸ் நடந்து ஒரு முடிவு வருது. அதன் பிறகு உயர் நீதிமன்றத்தில் அப்பதான் இந்த கேஸினுடைய வடிவமே மாறுது.
அது உயர் நீதிமன்றத்துல.
ஏன்னா ஒரு அமைச்சர் மீது அவர் பணியில் இருந்த பொழுது பணம் பெற்றார், லஞ்சம் பெற்றார் என்றால் ஊழல் தடுப்பு வழக்கில் ஏன் குற்றச்சாட்டு பதியல அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. அது இரண்டாவது வடிவம் பெற்று வருது இந்த காலகட்டத்தில் தான். இது பல வருஷம் ஆயிடுச்சு, நல்லா கவனிங்க ஃபெலிக்ஸ். அந்த முதல் வழக்கு இருக்கும் பொழுதே அமலாக்கத்துறை நடவடிக்கையில் வந்திருக்க வேண்டும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசில் பணி தருவதாக சொல்லி பணம் பெற்றார் என்கிற குற்றச்சாட்டு பதியப்பட்ட காலத்திலேயே அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ்க்கு இடி வழக்கை தொடங்கி இருக்க வேண்டும். பல வருஷம் போயிடுச்சுங்க, இடி வரவே இல்லை.
ம்.
இவர் திமுகவில் நுழைந்து அமைச்சராகிவிட்டார் என்பது தெரிந்தவுடன், இவரது வழக்கை சட்டத்தின்படி இவர்கள் உயர்நீதிமன்றத்தில் முடித்து விட்டார்கள் என்று தெரிந்த பிறகுதான் அமலாக்கத்துறையும் வருது.
ம்.
அவருக்கு எதிரானவர்களும் உச்சநீதிமன்றம் போயிட்டு இந்த வழக்குல இப்படி நடந்துச்சு தவறுன்னு சொல்லி திரும்பவும் பிசி ஆக்ட்ல புதுசா இப்ப வழக்கு தொடங்குது. இப்ப என்னன்னா, ஏன் எதிரிகள் குதூகலம் எடுத்துக் கொள்ளுகிறார்கள்னு கேட்டீங்கன்னா, அவர் மீதுள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பதிவான வழக்குகள் 3.
ஆ, ஆ. ம்.
அந்த 3 வழக்கின் மீது குற்றச்சாட்டு இப்போ குற்றப்பத்திரிகை பதியப்பட்டு விசாரணைக்கு அந்த வழக்கு தயாரா இருக்கு. அதை நடத்துறது யாரு? தமிழ்நாடு அரசு.
ம்.
அப்படின்னா முதல்வர், இந்த முதல்வருக்கு கீழ இருக்கிற துறை, இவங்க தான் வந்து அவர் குற்றவாளி, மந்திரியா இருந்தபோது பணம் வாங்கினாங்க குற்றம் சாட்டி இருக்கிறார்கள்.
ம். ம். ம்.
நல்லா கவனிங்க.
ம். ம். ம்.
அப்போ அதே முதல்வர் சொல்றாரு, அவர் நிரபராதி என்று வெளியில் வருவார்னு. இங்கதான் தவறு நடக்குது. இந்த தவறை அவர்கள் கவனிக்காமல் செய்யாததனால் தான் எதிரிகள் குதூகலிக்கிறார்கள்.
ம். ம்.
தமிழ்நாடு அரசு தாங்க அவருக்கு எதிராக 3 வழக்கு போட்டிருக்கு. அமலாக்கத்துறை ஒரு வழக்கு போட்டிருக்கு.
ம். ம்.
எல்லாருமே அமலாக்கத்துறையில அவர் நிரபராதின்னு வருவார், நிரபராதின்னு வருவார்னு சொல்றாங்க. தமிழ்நாடு அரசு பதிவு செய்துள்ள
ம்.
போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது அவர் பணம் பெற்றார் என்கிற குற்றச்சாட்டில் அவர் நிரபராதி என்று வெளியில் வருவார் என்று முதல்வர் சொல்லுகிறார் என்றால், நாளைக்கு இந்த வழக்கு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படும் பொழுது அது அவருக்கு எதிராக திரும்பும். நீங்க நீதிபதி மனநிலையில இருந்து பாத்தீங்கன்னா அவர் கட்சிக்காரர் கிடையாது. கட்சிக்கு ஓட்டு
இல்ல, நிரபராதியா வருவார்னு முதலமைச்சர் சொன்னாரா?
ஆமா, பத்திரிகைகள் வர செய்தி. நானே அதுக்கு கருத்து போட்டுக்கிறேன்.
இல்ல, senthil balaji ரொம்ப உறுதியோட இருக்கிறாரு.
அது ஒன்று. அது வந்து உடனடியா வந்து எக்ஸ் தளத்துல வந்த ஒரு செய்தி.
ஆ.
ஆனா அவர் மீது உள்ள குற்றச்சாட்டுகளை அவர் புறந்தள்ளி நிரபராதி என்று வெளியில வருவார்னு ஒரு செய்தி பத்திரிகைகள்ல வந்திருக்கு.
ம். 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 ம்.
பத்திரிகைகள் அந்த செய்தி தான். நான் அதுக்கே இது மாதிரி ஒரு முதல்வர் சொல்வது பின்விளைவுகளை ஏற்படுத்தும்னு கருத்து தெரிவிச்சிருக்கேன் அந்த பத்திரிகை செய்திக்கு. ஸோ அதை ஒட்டி நான் சொல்றேன்.
ம்.
இப்ப அமலாக்கத்துறை வழக்கு மட்டும் அல்ல, நல்லா கவனிக்கணும்.
ம்.
தமிழ்நாடு அரசின் 3 வழக்குகள் அவருக்கு எதிராக இருக்கு. அந்த வழக்குகள் விசாரணையில் காலதாமதம் ஆகின்றன.
ம்.
அது எப்ப முடியறது, அமலாக்கத்துறை வழக்கு எப்ப தொடங்கி முடியறது என்கிற காலதாமதத்தை கருத்தில் கொண்டுதான் அவருக்கு ஜாமீன் கொடுத்திருக்காங்க.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, senthil balaji அமைச்சராகத்தான் இருக்கணும் திமுக என்றது கட்டாயம் கிடையாது.
ம்.
ஏன்னா அந்த கட்சியை பொறுத்த மட்டில் நீங்க பார்த்திருப்பீங்க, அவர் விடுதலை ஆன உடனே ஒரு மேற்கு மண்டலம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அடிமட்ட தொண்டர்களுக்கு அவர் ஒரு ஹீரோ மாதிரி ஆயிட்டார்.
இன்னைக்கு திமுகவை ஒரு ஒரு உத்வேகமா, உணர்ச்சிகரமா, ஒரு வாங்க சண்டைக்கு போலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர் மாதிரி அவங்க யாரை பார்க்கறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜியை பார்க்கறாங்க. அப்போ அவர் எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒட்டுமொத்த தமிழக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பலமான சக்தியாக தான் மாறுவார். அப்ப திமுக அவரை எப்படி பயன்படுத்துகிறது என்பது திமுகவோட பொறுப்பு. அவங்க மந்திரி கொடுத்தாங்கன்னா சில கேள்விகள் வரும். அதை சமாளிக்கக்கூடிய திறனோடு கட்சி ஆய்ந்து முடிவெடுத்து அதுக்கு செயல்படணும் அப்படின்னு தான் நான் சொல்வேன். கண்ணு வந்துட்டார், மந்திரி ஆயிட்டார்ன்றதெல்லாம் திரும்பவும் திரும்பவும் செந்தில் பாலாஜியினுடைய கவனத்தை வழக்கு ரீதியிலேயே திருப்புவது என்பது திமுகவுக்கு நல்லதாக அமையாது.
இப்ப நீங்க சொன்னீங்க வந்து senthil balaji வெளியே வந்தவுடன் திமுகவினர் வந்து அதை வந்து அவரை ஒரு ஹீரோ மாதிரி நினைச்சு எல்லாரும் கொண்டாடுறாங்க அப்படின்னு. senthil balaji என்ன பெரிய தியாகம் பண்ணிட்டு வந்தாரா? அவர் மீது வழக்கு இருக்குது, சிறையிலிருந்து வெளியே வந்திருக்கிறாரு அப்படின்ற விஷயத்த வந்து இவ்வளவு கொண்டாட்ட ரீதியா பார்க்கணுமா அப்படின்னு அதிமுக கேக்குறாங்க, பாஜக கேக்குறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது நீங்களும் நானும் கேட்டா கூட அதுக்கு ஒரு சரியான பதில் இருக்கு ஃபெலிக்ஸ். என்னன்னு கவனிங்க. நம்ம ஊர்ல ஊழல் தடுப்பு வழக்குன்னு யார் மீது போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஆட்சியில இருந்துட்டு உங்களை மக்கள் ஊழல் செய்தீங்க, அது தடுக்க முடியலன்னால ஏதோ ஒரு காரணம் தோக்கடிச்ச உடனே நான் ஆட்சிக்கு வந்த உடனே தான் அந்த ஊழல் தடுப்பு துறை உங்கள் மீது வழக்கு போடுது. ஆனா நீங்க எப்போ ஊழல் செய்யறீங்க? அதிகாரத்துல இருக்கும்போது ஊழல் செய்யறீங்க இல்லையா? இப்போ உண்மையான சட்டமும் உண்மையான நிர்வாகமும் இந்த நாட்டில் சரியாக இயங்குகிறது என்றால் நீங்க ஆட்சியில் இருக்கும்போதே வழக்கு போடணும். உதாரணமாக செந்தில் பாலாஜிக்கு போட்ட மாதிரி. senthil balaji,
2021க்கு மேலதான் வழக்கு வருது அவர் மேல.
ஆமா, இப்ப செந்தில் பாலாஜியை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலேயே அவர் மீது ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க, லஞ்சம் வாங்கினார்னு சொல்லி. ஆனா அதாவது உண்மையா இருந்தாங்கன்னா பாத்தீங்கன்னா அவரை மிரட்டி பணிய வைக்கிற அளவிற்கு ஒரு எஃப்ஐஆர் போட்டு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரே விஷயத்துக்கு 3 எஃப்ஐஆர் போடுறாங்க. இது எல்லாமே அரசியல் பார்கெயின்ல தான். இதை உணரக்கூடிய அளவுக்கு தகவல்கள் இன்றைக்கு மக்கள் மத்தியில வருது. சாதாரண வாக்காளர், ஒண்ணும் தெரியாத வாக்காளர்னு யாரும் இல்லை. அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, உண்மையிலேயே அவர் லஞ்சம் வாங்கி புகார் பண்ணியிருந்தால் நீங்க ஏன் அவர் மீது ஊழல் தடுப்பு வழக்குல எஃப்ஐஆர் பதிவு பண்ணல, ஏன் விசாரணை நடக்கல, எஃப்ஐஆர் போட்டு சும்மா விட்டீங்கல்ல பல வந்து.
இல்ல, அப்ப அவர் அதிமுகல இருந்தாரு, அதுக்கப்புறம் டிடிவி தினகரன் கட்சிக்கு போனாரு, அதுக்கப்புறம் தான் திமுக வந்து சேர்ந்தாரு.
அவர் எங்கன்னா போடுறாங்க கேட்கறது ஊழல் தடுப்பு துறையை. நாம கேட்கறது இப்போ முதல்வர் ஆட்சி, மு க ஸ்டாலின் ஆட்சி, அவர் போய் எஃப்ஐஆர்ல கையெழுத்து போட போறது இல்லை. இன்னைக்கு எஸ்பி வேலுமணி மீது வழக்கு நடக்குது, எஃப்ஐஆர் பதிவுனா அந்த துறைக்கு அமைச்சரா இருக்கிறவர் அல்ல கையெழுத்து போடுவது, அங்குள்ள ஒரு விசாரணை அதிகாரி. அது ஊழல் தடுப்பு துறை. அது ஆட்சிக்கு ஆட்சி மாறலையே, அதுதானே ஒட்டுமொத்த, அதுதானே சட்டம் தன் கடமையை செய்யும் என்பதை செய்து கொண்டிருக்கிற துறையாக இயங்குவது ஊழல் தடுப்பு துறை தானே.
ஏன் ஊழல் நடக்கும் பொழுது அவர்கள் கண்கள் கட்டப்பட்டுள்ளன? இதைத்தான் மக்கள் கேட்கிறாங்க. சோ அப்ப நீங்க ஒருத்தர் மீது ஊழல்னு சொல்றீங்கன்னா, ஒண்ணு அது பொய்யா இருக்கணும். அது உண்மையா இருந்தா நீங்க ஏன் அப்ப நடவடிக்கை எடுக்கல? இப்ப உங்களுக்கு வேணும்னா ஒருத்தர் இப்ப இதுதான் இப்போ அமலாக்கத்துறையில கேட்கிற கேள்விதான். பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியில் உள்ளோர்கள் மீது ஏன் வழக்குகள் பாயவில்லை? அல்லது வழக்குகள் பாய்ந்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் தஞ்சமடைந்த பிறகு சட்டம் தன் கடமையை செய்யாமல் அமைதியாவது ஏன்? அப்போ இந்த நாட்டினுடைய நிர்வாகம் என்பது பொதுவாக நடக்கல, அரசியல் கட்சிகள் சார்பாக நடக்கிறது. இப்போ ஒரு சார்பாக என்று வரும் பொழுது நான் எப்படி பொது நியாயம் பேச முடியும்? அப்ப நான் என் நியாயத்தை தான் பேச முடியும். அப்போ senthil balaji அவர்கள் தியாகம் பண்ணாரானா? ஆமா. ஒரு கட்சியில் சேர்ந்த காரணத்திற்காக அந்த கட்சியை விட்டு வேறு கட்சிக்கு போக மாட்டேன் என்பதற்காக ஒருவரை 15 ஆண்டுகள் சிறையில் வைக்கிறீர்கள். அதுவும் பைபாஸ் ஆபரேஷன் செய்து அவர் உயிருக்கு ஆபத்து என்கிற பயத்தையும் கொடுத்து, என்ன நடந்தாலும் உன்னை விடமாட்டேன்னு சொல்லுன்னா, ஆனாலும் அவர் அந்த கட்சியை விட்டு வெளியேறாமல், அவர் எதற்கும் அடிபணியாமல் இருந்தார் என்றால் அந்த கட்சிக்காரங்க கொண்டாடுறது நியாயம் தானே? எத்தனை பேர் அது மாதிரி கட்சியில இருப்பாங்கன்னு அவங்க எண்றாங்க. வேற கட்சியில
இல்ல, அப்ப செல்வி ஜெயலலிதா வந்து பெங்களூர் சிறையில இருந்து வரும்போது அவங்க கட்சிக்காரங்க கொண்டாடினாங்கல்ல.
ஆமா, அவங்களுக்கு
சசிகலா வரும்போதும் கொண்டாடினாங்கல்ல. அப்ப அதையும் அந்த தியாக தலைவி அப்படின்றத நீங்க ஏத்துக்கிறீங்களா?
எனக்கு இப்போ தியாக தலைவி சசிகலாவையே அதிமுக ஆட்கள் சொல்வதை நான் ஏத்துக்கிறேன். நல்லா கவனிங்க. சசிகலா அவர்கள் 4 ஆண்டுகள் சிறை என்கிற கத்தி தன் மீது தொங்குகிறது என்பது தெரிந்தவர்கள். அந்த வழக்கு ஜெயலலிதாவோடு இருந்து அந்த வழக்கு வரும்பொழுது வரலாற்றுல நீங்க பாத்தீங்கன்னா எத்தனையோ ஞானிகள் கூட இருந்த செக்ரட்டரிஸ் ஞானிகளையே காட்டி விட்டுதான் நம்ம படிச்சிருக்கிறோம். ஜே கிருஷ்ணமூர்த்தி கூட இருந்த ஒருத்தர், ராஜகோபால் நினைக்கிறேன் அவர் பெயர், அவர் ஜே கிருஷ்ணமூர்த்தி ஞானியே இல்லைன்னு ஒரு கதையை சொன்னார். ஓஷோவோட இருந்த செக்ரட்டரி ஷீலாங்கிறவங்க அமெரிக்காவில் சில விஷயங்கள் பண்ணி ஓஷோவை தப்பு சொல்லிட்டு அந்த அந்த ஆசிரமமே காணாமல் போக செய்தாங்க. ஸோ சசிகலா போன்றவர்கள் நினைத்திருந்தால் அன்றைக்கு இருந்த ஆட்சிக்கு ஜெயலலிதா ஒண்ணுமே இல்லை, இவங்க அதை பண்ணாங்க இதை பண்ணாங்கன்னு சொல்லி அந்த அம்மாவுடைய இமேஜை மக்கள் மத்தியில கரைப்பதற்கு வேறு ஒருவருக்கு கருவியாக மாறி இருக்கலாம். நீங்க அதை யோசிங்க. ஆனா
இல்ல, ஒரு தீமைக்கு துணை போறது, ஒரு தீமைக்கு உறுதுணையா இருக்கிறது, அதுவே சாதனை, அதுவே தியாகம்னா எப்படி சார்? அப்ப வந்து
நீங்க கேக்குறீங்கன்னா நம் நாட்டின் காவல்துறையை, ஊழல் தடுப்பு துறையை நீங்க கேட்கணும் ஃபெலிக்ஸ், நீதித்துறையையும் கேட்கணும். உதாரணமா எடுத்துக்கோங்க, ஜெயலலிதா மீது ஒரு வழக்கு நடந்தது.
அந்த வழக்கு ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருக்கும் பொழுது தொடர்ந்தது. அவருக்கு எதிரான வழக்கு. அப்பொழுது எல்லா சாட்சிகளுமே எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு எதிர்மறை சாட்சிகளாக மாறிட்டாங்க. இந்த வழக்குக்கும் தனக்கும் தொடர்பில்லாமல் இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் இவற்றை உச்ச நீதிமன்றம் கொண்டு செல்லுது. நல்லா கவனிங்க, ஜெயலலிதா மீது வந்த வழக்குக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமே கிடையாது. அது ஒரு பிரைவேட் கம்ப்ளைண்ட் போய் சுப்பிரமணியம் சாமி ஒரு பார்ட்டிக்காக போகுது. அப்போ மக்கள் வந்து ஜெயலலிதா தவறுக்கு புறக்கணிச்சாங்க, தண்டனை கொடுத்தாங்க. ஆனா அதுக்கு அடுத்து வந்த ஆட்சியும் தங்களுக்கு கனவை நிறைவேற்றலைன்ன உடனே ஜெயலலிதாவுக்கு தான் தண்டனை கொடுத்துட்டோமே, அவங்களுக்கே ஆட்சியை கொடுப்போம், அவங்களே அவங்கள விட பெட்டர்னு கொண்டு வராங்க. அப்போ அந்த வழக்கு நடக்குது. அந்த நீதிமன்றத்துல சரியாக சாட்சிகள் விசாரிக்கப்படல, இன்ஃபுளுயன்ஸ் ஆயிடுறாங்கன்னு சொல்லிதான் திமுக உச்ச நீதிமன்றத்துல கேஸை போட்டு கர்நாடகாவுக்கு கொண்டு போறாங்க. அப்போ சரியில்லை சரியில்லை நீங்க எதுக்கு ஜெயலலிதாவை சொல்றீங்கன்னு நான் கேட்கிறேன், செந்தில் பாலாஜியை சொல்றீங்கன்னு கேட்கிறேன். சரியில்லாதது நம்ம நாட்டின் நிர்வாக அமைப்பு, போலீஸ் துறையா இருக்கிற அந்த நிர்வாக அமைப்பு, நீதித்துறையாக இருக்கிற நிர்வாக அமைப்பு. நான் கேட்கிற கேள்வி, தமிழ்நாட்டுல இருக்கும் பொழுது ஆஸ்திரேலியா விட்னஸ் கர்நாடகா போனா எப்படி சாட்சி சொல்றாங்க? அப்போ இந்த இந்த நம்முடைய ஒன்று அந்த நிர்வாகம் சரியில்லை, அல்லது நிர்வாகத்தை யாருக்கும் பயப்படாமல் சட்டம் தன் கடமையை செய்யற மாதிரி இன்னமும் இந்தியா தயார் செய்து கொள்ளவில்லை. அப்படிதான் எடுத்துக்கணும்ன்ற. அமலாக்கத்துறை மாதிரி தான். ஏங்க பிஜேபி வந்த உடனே அமலாக்கத்துறை பிஜேபிக்கு எதிரானவர்களை சிறையில வைக்குது? கற்பனை பண்ணிக்கோங்க, நாளைக்கு காங்கிரஸ் ஆட்சி வருதுன்ட்டு ஒரு 500 பிஜேபி ஆட்களை அமலாக்கத்துறை வழக்கு கொண்டு வராங்க அப்படின்னா அப்ப என்ன நாடு இது? அரசியல் கட்சிக்கு தகுந்த மாதிரி போலீஸ் மாறுது அப்படின்னா அப்ப மக்கள் எப்படி பொதுவா இருப்பாங்க? ஒரு நிர்வாகமே
இல்ல, இப்ப அதுல கூட ஜெயலலிதாவோ சசிகலாவோ அவங்க வந்து தண்டனை பெற்ற குற்றவாளி, குற்றம் நிரூபிக்கப்பட்டு அதுக்கப்புறம் சிறையில இருந்து வந்துட்டாங்க. அதையும் senthil balaji கூட ஒப்பிட முடியாதுன்னு சொல்றவங்களும் இருக்காங்களா? அதை எப்படி பாக்குறீங்க?
தண்டனை வாங்காததுனாலேயே முடியாதுன்னு சொல்றதுன்னு கிடையாதுங்க. வழக்கு வந்தது.
இல்ல, இப்ப விசாரணை கைதின்றதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல, தண்டனை பெற்ற குற்றவாளிங்கிறதுக்கும்.
அதாவது இந்திய நாட்டின் சட்டப்படி ஒருவர் குற்றம் செய்தவர் என்று நிரூபிக்கப்படும் வரை அவரை நிரபராதி என்று நாம் பார்க்க வேண்டும் என்பது விதி. அப்படி பார்த்தீங்கன்னா senthil balaji நிரபராதி தான் இன்று வரை. அது பத்தி நம்ம ஒன்றும் சொல்லலையே. அவர் வந்து is accused of offence, அதெல்லாம் இப்ப நம்ம சொல்ல வர்றது. நம்ம சொல்ல வர்றதனுடைய அடிப்படை கருத்து என்னன்னா, கொண்டாட்டத்தை ஜெயலலிதாவை கொண்டாடினாங்க, செந்தில் பாலாஜியை கொண்டாடினாங்கன்னா செய்வாங்க தான் நான் சொல்றேன். ஏன்னா இந்திய நாட்டின் நிர்வாகம் ஊழல் தடுப்பு நிர்வாகமாக இல்லை.
ம்.
அதுதான்.
ம்.
அப்ப நம்ம நாட்டுல வேற ஒரு பிரச்சனை இருக்கு. அது என்னன்னா, அட்மினிஸ்ட்ரேட்டிவா நிர்வாக ரீதியாக ஊழல் தடுப்பு என்பதற்கு ஒரு வேலை நம்ம செய்ய வேண்டி இருக்கு. அதை தான் உங்களுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் போன்றவர்கள் லோக் ஆயுக்தா கொண்டு வரணும் அப்படியெல்லாம் சில விஷயங்கள் செய்து கொண்டிருந்தார்.
ம்.
அப்போ இந்தியா சிந்திக்கணும். சும்மா ஒரு கட்சியில இருக்கும் பொழுது ஒருத்தரை பாராட்டுவதும், எதிர்கட்சியில போன உடனே அவரை தப்பா சொல்றதுமே ஊழல் எதிர்ப்பு ஆகிவிடாதுன்றது தான் என்னுடைய கருத்து. நீங்களும் நானும் பிரதமரும் முதல்வரும் ஆனாலும் இந்த ஊழல் தொடரும் ஃபெலிக்ஸ் இந்த நிர்வாகத்துல.
ம்.
அப்படிதான் இந்த சிஸ்டம் இருக்கு. இது இன்னமும் நாம உணரவில்லை.
ம். ம்.
அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
நன்றி சார். பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.